ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தம்பி வந்து வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்டான். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா உருண்டை செஞ்சு தரலான்ட்டு இது வறுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா எள்ளு வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பொட்டுக்கடலை, அடுத்து கொஞ்சமாக முந்திரி. இப்போ இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம வந்து எள்ளு, முந்திரி, அப்புறம் பொட்டுக்கடலையை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் விதை இதை உள்ளே போட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பல்ஸில் வச்சு தான் அரைச்சேன். இப்போது இது வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து சர்க்கரை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். அடுத்து இதுக்கு பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டுடலாம். போட்டு இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ நாட்டு சர்க்கரை போட்டாச்சு வேணுங்கிற அளவுக்கு போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இது மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து நீங்கள் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கணும். இருங்க. இப்போ பாருங்கள், நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. அடுத்து இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உள்ளே போட்டுற வேண்டியதான். உள்ளே போட்டுட்டு நல்லா நெய்யோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுறணும். இது கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது இந்த மாதிரி கெட்டியானதெல்லாம் இப்படி உடச்சி உடச்சி விடணும். சரியா? கை பொறுக்கிற சூடு வந்ததே இதை நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். இங்கே இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொஞ்சமாக எடுத்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சாப்பாடையே சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிற ஏதாச்சும் ஒரு வாண்டு இருக்குன்னா அந்த வாண்டுக்கு இதை செஞ்சு கொடுங்க. என் பையன் இனிப்பை மட்டும்தான் சாப்பிடுவேன், சோறே திங்க மாட்டேன்னு தெரியும். அவனுக்கு வந்து காலையில் சாப்பாட்டுக்கு ஒரு வழி இல்லை, இந்த மாதிரி தான் ஏதாச்சும் உருண்டை பிடிச்சி கொடுப்பேன். அவ்வளோதான். இப்போது உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அதுலேயே நான் ஏன் சின்ன உருண்டையாக பிடிக்கிறேன்னா, பெருசாக பிடிச்சா அவன் எடுத்துகிட்டு போய் பிச்சு பிச்சு கீழே போட்டுருவான். குட்டி குட்டியாக இருந்தால் தான் கம்முன்னு சாப்பிடுவான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சிட வேண்டியதுதான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது பெரியவங்களும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய், டாட்டா.